தேன் போட்டு விட்டோம்ல. நம்ம செத்தாலும் யூடியூப்பில் நம்ம கிளாஸ் வரைக்கும் ரூமில். புரியுதா? இப்படி இருந்திருக்கணும்.
இதில் ஃபோட்டோ எடுக்காதடா. நீ கூலிங் சாப்பிடுவியா?
ஆ சாப்பிட.
ஆ, நாலு பாட்டில் வாங்கிக்க. ஆ, இது வடை வாங்கிக்க, பருப்பு வடை வாங்கிக்க. நாங்கள் யார் கூலிங் சாப்பிட்றது?
உள்ளே உள்ளவெல்லாம் சாப்பிட மாட்டாங்களா?
யார் யார் உள்ளே உள்ள வாங்கி வாங்கிட்டு வந்தால பார்க்கலையா?
உள்ளே உள்ளவெல்லாம் சாப்பிட மாட்டாங்களா? இல்லையே.
நீ பார்க்கல, நான் என்ன பண்ணுறது? நம்மகிட்ட தான் கேட்டார் அவர்.
இல்லையே.
இல்லை இல்லை, அப்போ நாம் எப்படி கே
இல்லப்பா, அது வேணும் இது வேணும் போண்டா வேணும் டீ வேணும்.
ஆ
டீயை கொடுத்தா கொடுத்த டீயை சரியில்லைங்கிறீங்க.
ஆ ஏதாவது கேட்டாங்களா?
என்ன ஒரு இஞ்சி கூட போடாமல் டீ கொடுக்குறியா?
இஞ்சியா?
ஆ, அப்போ என்ன டீ குடிக்கிறியா நீங்கள்?
இஞ்சி எங்கே கிடைக்கும்?
ஆ, இஞ்சி ஒயின் ஷாப்பில் கிடைக்கும்.
அப்போ அப்போ சொல்லியிருக்கலாம் நீனு, இஞ்சி ஒயின் ஷாப் கடைக்கு வாங்கிட்டு வாங்க அப்படின்ட்டு. இஞ்சியை நாங்கள் பார்த்தது இல்லையேப்பா. இஞ்சி எடுப்பலைன்னு.